முள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தாச்சும் ஒரு பலாப்பழமெல்லாம் ஒரு குட்டி பலாப்பழம் சைஸ் இருக்குது பாருங்க. முள் சீத்தா ஆச்சரியமாக இருக்குது. நேற்று கூட தம்பி சொன்னார் பாருங்க, முள் சீத்தா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
ஆ டடடடடா, ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன்.
அந்த மேலே இங்கே பாருங்க.
ஆ இங்கே அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து.
இருபது பழம் இருக்கு.
ஆ அடே எங்கப்பா, இது எப்படி இதில் மட்டும் இதுக்கு ஆச்சரியம்.
நிறைய பழம் கீழே. அது மட்டும் இன்னும் அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு பழுக்கலை.
ஆமாம், இது எத்தனை பேர் சாப்பிட்ற? இதுவே ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்லாமே.
தாராளமாக மூணு கிலோ நாலு கிலோ
அப்பா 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 அப்பா, அடே எங்க நம்ப முடியும். இன்னும் தம்பி சொன்னார், இவ்வளோ பெருசு இருக்குமா? இது பார்த்தா தானே தெரியுதுங்க எல்லாமே. நேரில் பார்க்கும் பொழுது தான் தெரியுது. ஆ
இப்போ தாங்க அது இனிமேல் தான் பழுக்கும்.
ஆ கலர் ஆ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் புல் சீத்தா பாருங்கள். ம் அம்மையார் வந்து கிட்டத்தட்ட அறுபது நாள் நீர் பயிற்சியில் இருக்கிறாங்க. வெங்கடேசன் புத்தகத்தை படிச்சுட்டு தைரியமே செய்கிறாங்கன்னா இப்படி தான் பெண்கள்லாம் வெளியே வரணும். சும்மா சோத்து மூட்டையை கட்டிக்கிட்டு அடுப்பங்கரையிலே கடந்துட்டு இருந்தால் அடுப்பங்கரைக்கு தேவை போக வேண்டியது தான். இருபத்தி நாலு மணி அடுப்பங்கரையில் இருந்தேன்னா என்ன ஆகும்?
கிணறு கிணறுங்கய்யா.
அருமை அருமை அருமை. ஆ பழங்கிணறுங்க, வெட்டு கிணறு. ஆ அப்போ அவங்க அந்த காலத்தில் வெட்டின பணம் வெட்டு கிணறு இது. ம் பாம்பேர் வச்சு கட்டி கீழே இறங்கி போய் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இதெல்லாம்.
நம்பி போயிடுவாங்க.